துணை முதல்வர் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கி வரும் ஊக்கத்தால் தேசிய அளவில் தமிழக மாணவர்கள் சாதித்து வருவதாக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி பேச்சு கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியை துவக்கி வைத்த அவர் இதனை தெரிவித்தார் கோவையில் ஷிட்டோரியு கராத்தே தோ இந்தியா அமைப்பின் மாநில அளவிலான கராத்தே போட்டி சுங்கம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது அமைப்பின் தலைவர் கிருஷ்ணகுமார் மற்றும் பொது செயலாளர் ஆசாத் காமில் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் ஆல் இந்தியா தலைவர் சசிதரன் தலைமை வகித்தார் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் துரை செ நந்தமிழ் செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர் முன்னதாக விழாவில் பேசிய தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மாணவர்கள் கராத்தே போன்ற தற்காப்பு கலைகள் மற்றும் விளையாட்டுகளில் கவனம் செலுத்துவதால் ஒழுக்கம் மனதை தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என தெரிவித்தார் தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத் துறைகளில் தமிழக மாணவர்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருவதாக தெரிவித்த அவர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி ஏற்ற பிறகு தேசிய அளவில் நடைபெறும் எல்லா போட்டிகளிலும் தமிழக மாணவர்கள் ஜொலித்து வருவதாக கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் கராத்தே விளையாட்டை தமிழக முதலமைச்சர் கோப்பை விளையாட்டில் இணைக்க வேண்டும் என வலியுறுத்தினார் நிகழ்ச்சியில் போத்தனூர் காவல் நிலைய ஆய்வாளர் அசோக் குமார் கோவை மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஜீவன்ஸ் குழுமங்களின் தலைவர் அப்துல் அஜீஸ் பல்சமய நல்லுறவு இயக்க ஒருங்கிணைப்பாளர் டிஸ்கோ காஜா பகுதி செயலாளர் ஷேக் தாவூ அன்னை மெட்ரிக் பள்ளி விக்டர் ஜீவன்ஸ் பள்ளி இயக்குனர் சிவக்குமார் பாபு கோவை தல்ஹா உட்பட பலர் கலந்து கொண்டனர் மிக சிறப்பான இந்த கரையர பயிற்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த கரையர வந்து ஜப்பான் நாட்டில் தான் வந்து இன்னைக்கு வந்து துவக்கப்பட்டு இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து இதை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது ஏன்னா இது ஒரு தற்காப்புக் கலை மாண்பு முதலமைச்சரும் கூட இந்த தற்காப்பு கலைகள் எல்லாம் சிலம்பாட்டம் இந்த கரையற்ற பயிற்சிகள் எல்லாம் இந்த கல்லூரி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் கூட ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு உத்தரவு போட்டிருக்கிறார் அவன் ஒரு மிக சிறப்பான ஒரு இது ஏன்னா இது இந்த கரையத்தை கற்கது கற்பதினால் ஒரு மனிதனுக்கு ஒரு இளைஞர்களுக்கு ஒரு ஒழுக்கம் வருகிறது அதே மாதிரி மன தைரியம் மன சமநிலை ஒரு எப்படின்னு சொல்ல மரியாதை ஏற்படுகிறது இந்த கராந்த பயிற்சியினர் அதை வந்து இளைஞர்கள் நண்பர்கள்லாம் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் இந்த மாதிரி விளையாட்டு இந்த மாதிரி பயிற்சிகளுக்கு சிலம்பாட்டம் விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் பார்த்தாலும் இப்போ இந்த ஒரு இடத்தில் பார்த்தால் எல்லா மாநிலங்கள் தமிழகத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு கபடி போட்டியாக இருந்தாலும் சரி அவர்கள் வந்து வெற்றி பெற்றுட்டு பரிசு வாங்கிட்டு வருகிறார்கள் அவர்களை பாராட்டி மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக ஊக்கத்தொகையும் கொடுத்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் எதற்காக இதெல்லாம் முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிற துணை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள் எல்லாம் கல்வெளிப்படுத்த வேண்டும் அவர் ஒரு நல்லொழுக்கத்தோடு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் துணை முதலமைச்சர் மிக சிறப்பாக இந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக ஏற்ற பின்பு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அதே மாதிரி முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த மேடையின் வாயிலாக தரந்த பயிற்சி என்பது தமிழ்நாடு அந்த விளையாட்டுல வந்து அந்த இதில் இல்லை அதை வந்து நான் கோரிக்கையாக வைக்கிறேன் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை ஏற்று இந்த இதையும் வந்து கரத்தவும் வந்து தமிழ்நாடு இந்த இதில் வந்து கொண்டு வரணுங்கிறத இந்த நேரத்தில் வந்து அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் முதலமைச்சர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இன்றைய மாணவர்கள் ஒழுக்கம் முக்கியமாக இருக்குது இந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு வந்து இந்த விளையாட்டு துறையில எல்லாம் அவங்களை எல்லாம் வந்து கரைத்த பயிற்சிகள் எல்லாம் கொடுத்தோம்னா அவர் நல்ல மாணவர்களால் வருவார்கள் மாண்பு தமிழக முதலமைச்சர் பதவி ஏற்ற பிறகு துணை முதலமைச்சர் மு க அது உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்ற பிறகு மிக சிறப்பான ஆட்சியை விளையாட்டுத்துறையை இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆட்சியாக இருக்கிறது இது தொடர வேண்டும் எனக்கு இந்த இந்த சில விழாவை இத்தனை சிறப்பாக நடத்தி கொடுத்த உங்களை மேலையில் இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி வருகிறேன் நன்றி வணக்கம்